நீ நான் போனால் நீ தூக்குவ, நீ போனால் நான் தூக்குவேன்னு சொன்னேன். எல்லாருக்கும் தள்ளி விட்டுட்டு கடைசியாக அதை நான் செஞ்சேன். தள்ளி விட்டு.
அவருக்கு எனக்கு, நான் ஊரில் இருக்கும்போது அவருடைய ரசிகன். இவரை தேடி சென்னைக்கு வந்தேன், அவருடைய நண்பராகிட்டேன். அத்தகைய கொடுப்பினை எனக்கு இருக்குது. அவருக்கு எனக்கு ஒரு ஐயோ வாயாத்தாரே பா, நீ போயிட்டீன்னா நான், நான் போயிட்டேன்னா நீ அப்படின்னுவார். அது கஷ்டம். நான் சிலோனுக்கு ஏதோ போயிட்டேன். போகிறதுக்கு முன்னாடி இவரை பார்த்துட்டு போயிடணும். புஷ்பா அவர் கொஞ்சம் மூச்சு ஒரு சரக்கு தண்ணி கொஞ்சம் ஊற்றுங்க. ஒரு சரக்கு தண்ணி அவர் வாயில் விட்டுட்டு நான் சிலோன் போயிட்டேன். அங்கே இந்த செய்தி கேட்டு ஓடி வர்றேன். மயானத்தில் யாரோ அவர் சொன்ன வார்த்தை, உன்னே நான் போனால் நீ தூக்குவ, நீ போனால் நான் தூக்குவேன்னு சொன்னேன். எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு கடைசியாக அதை நான் செஞ்சேன், தள்ளி விட்டேன். நண்பனா மிகப்பெரிய இயக்குனனா எனக்கு தெரியாது. அந்த ஒரு சிரிப்பும் வாயா தரேன் அது எவனுக்குமே வராது. அந்த அழகிய சிரிப்பு. நான் அவருடைய ஒவ்வொரு இதையும் நான் படிக்காத அவரளவுக்கு அவர் படிச்சிருக்காரு. ஆனால் என்னை தூக்கி வச்சு எந்த மேடையிலும் பாரதி உன்னை கைவிட மாட்டேன்னா உன்னை கைவிட மாட்டேன் பா. அந்த நட்பு இன்னைக்கு கஷ்டம். அது மீடியாவில் பேசும்போது கஷ்டம். ஏன்னா ஆளை சொல்லிடுறோம், அப்புறம் இது ஒரு நியூஸாக போட்டுருவீங்க. அழுகை நான் உள்ளதான் வச்சுக்க முடியும். மிகப்பெரிய சவால் பாலச்சந்தர். K.Balachander இணையாக இன்னொன்று எந்த ஆண்டுகளையும் நம்ம சொல்ல முடியாது. அந்த பேரை கேட்டோடனே தமிழ் திரையுலகம் எழுந்து நிற்கிற மாதிரி பாலச்சந்தர், K.Balachander. பல்ல கடிச்சிக்கிட்டு நகத்தை கடிச்சிக்கிட்டு ஒரு சிரிப்பு சிரிப்பார் மாயா. அது இனி கிடைக்காது, கஷ்டம். ஆனால் நான் என் கடமை நான் செஞ்சுட்டேன். கடைசியில் அவர் செய்ய முடியாது போயிட்டார். இல்லைன்னா அவர் தான் இருந்து எனக்கு என் கடைசி காலத்தை முடித்து வைக்க வேண்டியவர்.
பாலச்சந்தருக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. இந்த நினைவு நாள் மிகச் சிறப்பாக செய்வார். தமிழ் திரையுலகில் ஒரு மிகப்பெரிய அறிவாளி, அறிவுஜீவன். ஒவ்வொன்றையும் நுணுக்கமாக பார்ப்பார். Everything should be perfect for you. அப்பேற்பட்ட ஒரு சினிமா திரையுலக மனிதனை நீங்கள் சந்திக்கவே முடியாது. அவருடைய நினைவு நாள் நினைக்கும் போது போகலாமா வேணாமா, போனால் ஏதாவது அழுகு வச்சிருவோம் இவ்வளோ யோசித்தேன். என் நண்பன் மோர் தென் த டைரக்டர், அவர் கூட இருப்பார். எந்த நிமிடத்திலையும் என்னை கைவிட மாட்டார். அவர் அதை கேட்டுட்ருப்பார். பாரதி என்னடா நீ சொன்ன மாதிரி பேசியே ஆகணும். அவ்வளோதான். அதுதான் இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஹோல் திரையுலகமே சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அவருக்கான நினைவு நாளை நம்ம கொண்டாடணும். ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ள இல்லாமல் the whole industry should be அவருடைய நினைவு நாளை கொண்டாடணும். எல்லா சிஷியங்க இருக்காங்க, எல்லா சிஷியங்க இருக்காங்க. அவருக்கு நிறையா சிஷியங்க. ஆனால் பயப்படுவாங்க. கையை கட்டி அதை பல்ல கடிச்சு கொண்டு இருக்கும்போது பயப்படுவாங்க. என்னடா இவ்வளோ பயப்படுவாங்க, முன்னு இருக்கிற மாதிரி நான் கிண்டல் பண்ணுவேன். ஓ, நீ வந்து நின்று பாரியானோ. அதே மாதிரி நானும் போய் போன வரைக்கும் நல்லா இருந்து போனோன்னு கையை கட்டி ஒரு அற்புதமான மனிதன். அவருடைய பிறந்த நாள் தமிழ்துறையும் எத்தனை ஆண்டு காலாலும் இனி எத்தனை ஜென்மங்களும் வந்தாலும் ஒரே ஒரு மனிதனை மறக்க முடியாது. மறக்க முடியாத ஆள் தான் பாலச்சந்தர். சுத்தமானவர், தெளிவானவர். அது சொல்ல முடியாது. திரையுலகில் அப்படி ஒரு ஆளை பார்க்கவே முடியாது. அவர் என்னை கைப்பிடிச்சுக்குவார். டேய் துறை வா, உன்னை எப்பயும் நான் கைவிட மாட்டேன். நிறைய கஷ்டமாக அந்த நினைவு நாளை நான் நிறையா எனக்கு ஓரளவுக்கு இது மிகப்பெரிய அளவில் அந்த நினைவு நாளை கொண்டாடணும். The whole industry, the chamber, council, everybody should be அவருக்கு செய்த மரியாதை அற்புதமாக செய்யணும். எனக்கு மேலே கஷ்டம் நான் பேசுறது எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா நானும் வயசாகி போச்சு. இப்போ இருந்திருந்தாருன்னா அவரும் அந்த காலத்தில் நான் எனக்கு இது மாதிரி ஆகியிருந்தால் பாரதி பாரதி மிரட்டிடுவார், சுற்றி கொண்டு என்ன என்ன மிரட்டிடுவார். ஒரு வாத்தியார் மாதிரி சட்டம்.
மிகப்பெரிய சட்டாம்பள்ளி, மிகப்பெரிய வாத்தியார், எங்களுக்கெல்லாம் ரொம்ப அவரை பார்க்கறதுக்கு இந்த ஊருக்கு வந்தேன். இந்த பாலச்சந்தர் நீர்க்குமிழின்னு ஒரு படம் பார்த்தேன். பார்க்க வந்தவன் அவருக்கு அப்படியே நட்பாயிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாவது அழிச்சாச்சு. என்னன்னா, எந்த ஃபங்க்ஷனாக இருக்குங்களா, முதல்ல என்ன கூடுவார், அதுக்கப்புறமா கூட்டுவோம். அவர் நான் இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுக்கு தெரியல.
இந்த தமிழக முதல்வர் வந்து இந்த பேர் சூட்டியிருக்காங்கல்ல, ஐயா பேர்,
Thank you. அம்மாள்
இல்லை.
அதுக்கு நம்ம இங்கே ஆழ்வார்பேட்டை இதில்
இல்லை சார், இப்போ ஆலர்பட் டேர்னிங் சர்க்கிள் இருக்குல்ல சார், அதுக்கு வந்து
அப்படியா?
அதை மாண்புமிகு முதலமைச்சர் மேயர்
பாலச்சந்தர் சதுக்கம்னு பேர் வைக்கிறதுக்கு அரசாணை வெளியிட்டுட்டாங்க. ஸோ அதனால் வைக்க போகிறாங்க,
இன்னும் வைக்கல.
ஜியோ ஆர்டர்
ஜிஓ
ஜியோ ஆர்டர்
போட்டாங்க.
ஆர்டர் போட்டாங்க.
வந்துருச்சு. அதான் நீங்கள் நேற்று படிச்சிங்க
ஆர்டர் வந்தாச்சு.
ஸோ அதை வந்து இப்போ நீங்கள் வந்து முதல்வருக்கும்
ஆஃபீஸில். அடுத்த வாரத்தில் அது
கமிஷனர்
நீங்கள் வந்து
அது முதலமைச்சருக்கும் மேயருக்கும்
முதல்வருக்கு
எல்லாரும் முதல்வர்
K.Balachander
இண்டஸ்ட்ரி சார்பில் ரசிகர்
ரசிகர் சங்கம் சார்பாக அதை பண்ணியிருக்காங்க.
எவ்வளோ இயக்குநர்கள் திரையுலகத்தில் இயக்குநர்கள் ஜாஸ்தி, but this man is completely different.
பாபு
அவருக்காக ஸ்டெப் எடுத்து அவருடைய பெயரை நிலைத்து நிற்குமாறு இந்த பெயர் சூட்ட வேண்டும். அவருக்கு ஒரு சிலை எடுக்கலாம் அரசு சார்பில். ஸ்டாலின் நினைச்சா, உதயநிதி ஸ்டாலின். இது திரையுலகத்தில் யாருக்கும் செய்ததில்லை, ஓ திரையுலகத்துக்கு செஞ்ச அவருக்கு செய்கிற அந்த பாலச்சங்கிறது இன்னும் பல நூறு வருஷங்கள் என் பிள்ளை தலைமுறைக்கு பேசப்பட வேண்டிய கஷ்டமாக இருக்குது. வார்த்தைகள் வரமாட்டேங்குது. சில நேரம் வார்த்தைகள் வசப்படுறதில்லை. என்ன அவன் என் பக்கத்தில் உட்காந்து உட்காந்துப்பாரு, கிள்ளிட்டே இருப்பார்.
புஷ்பத்தில்
சரி சரி,
நன்றி.
நன்றி.
பேச
சார், அந்த சதுக்கத்தில் ஏதோ சிலை வைக்க போகிறோமா சார்? சதுக்கத்தில் நம்ம சிலை எதுவும் வைக்க போகிறோம் சதுக்கத்தில்?
அதுக்கான கோரிக்கை கொடுக்குறோம்.
கோரிக்கை கொடுத்துருக்கு.
அதாவது கோரிக்கை வந்து அரசாங்கத்தில் வச்சிருக்காங்க.
இப்போதைக்கு வந்து அவர் பேர் K.Balachander, K.Balachander
சின்னதில் பெட்டரா
போக்குவரத்து தீவு
போக்குவரத்து திடல் அப்படின்னு, அதை போக்குவரத்து திடல் அப்படின்னு அதை இப்போதைக்கு.
அந்த தெருவுக்கு பேர்.
இதுக்கு நம்ம புது முயற்சி எடுத்தது பாலச்சந்தர் ரசிகர் சங்கம் பாபு.
வந்து இப்போ
அதை ஃபிக்ஸ் பண்ணுறது.
ஆழ்வார்பட்டு டேர்னிங்கில் ஆழ்வார்பட்டு சதுக்கத்தில் இருக்கக்கூடியதுக்கு திரு K.Balachander அவர்களுடைய பெயரை சூட்டுறதுக்கு அந்த சிக்னலில் இருக்கக்கூடிய அந்த ஆயிரம் சதுரடி பரப்பளவில் இருக்கக்கூடிய அந்த புல்வெளி இருக்கக்கூடிய குட்டி பார்க்குக்கு K.Balachander அவர்களுடைய பெயரை சூட்டுவதற்கு அரசாங்கம் அரசாணை வெளியிட்டிருக்கிறது. அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த பிறந்த நாளை நம்ம எல்லாரும் இப்போ ரொம்ப சந்தோஷமாக முதல்வர் அவர்களுக்கும் மேயர் அவர்களுக்கும் அப்புறம் அதுக்கு காரணமான எம்எல்ஏலேருந்து தா வேலு எம்எல்ஏ பூச்சி முருகன் எல்லாருக்கும் நம்ம வந்து thank பண்ணி கூடவே ஒரு குட்டி கோரிக்கையும் ஐயா Bharathiraja அவர்களுடைய தலைமையில் வைக்கிறோம். அந்த சதுக்கத்திலேயே நம்ம வந்து ஒரு பாலச்சந்தர் அவர்களுடைய திருவுருவச் சிலையை, அவருடைய சிலையையும் அங்கே வைக்கிறதுங்கிறது இன்னும் சிறப்பாக இருக்கும். இதுதான் முதல்வர் அவர்களுக்கும் நம்ம அரசுக்கும் நம்ம வைக்கிற கோரிக்கை இந்த பிறந்த நாளை முன்னிட்டு. அதை திரு Bharathiraja அவர்களுடைய தலைமையில் இப்போ இங்கே வந்திருக்கிற இந்த பிறந்தநாள் கொண்டாடுற அவங்க குடும்பத்தை சேர்ந்த புஷ்பா அவர்கள் இருக்காங்க, டைரக்டர் சரண் வந்திருக்காரு, எல்லாருமா சேர்ந்து நாங்கள் எல்லாரும் வந்து வைக்கிற ரிக்வெஸ்ட்டு, தயவு செய்து பாலச்சந்தர் அவர்களுடைய சிலையும் அங்கே வைக்கிற போது இது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதை தான் Bharathiraja சார் அவர்கள் உங்ககிட்ட இப்போ ஒரு கோரிக்கையாக வைக்கிறாங்க.
பாலச்சந்தர் நினைவாற்றலில் எத்தனை தலைமுறை இருந்தாலும் அந்த இடத்தை, ஆழ்வார்பேட்டை இடத்தை கடக்கும்போது நிமிர்ந்து பார்த்து பாலச்சந்தருக்கு ஒரு வாழ்ந்து இறக்கம் செய்யும். அதற்கான ஏற்பாடை இந்த அரசு அங்கு ஒரு சிலையை நிறுவி எங்களுக்கு ஒரு கௌரவப்படுத்த வேண்டும். அது தமிழக அரசுக்கே அது ஒரு பெருமை. ஏன்னா ஒரு சினிமா கலைஞர், நான் அரசியல்வாதிகளில் தலைவர்களுக்கு சிலை வைப்பாங்க, ஒரு சினிமா கலைஞர் சிலை வைக்கிறதுக்கு சாதாரண இல்லை. அதுக்கு முதல்வர் அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதை கடக்கும்போது ஒவ்வொருத்தரும் பாலச்சந்தரை நினைவு கூற வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை இந்த அரசு செய்ய வேண்டும். நாங்கள் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம்.
சூப்பர். இப்போ இந்த ஒரு நிமிஷம், இப்போ வந்து இந்த விஷயத்தை முன்னெடுத்தது வந்து பாலச்சந்தர்கள் ரசிகர் சங்கம். இப்போ அதோட செயலாளர் பாபு இருக்கார். இப்போ இந்த நாங்கள் எல்லாரும் பாலச்சந்தர் ரசிகர்னா யார்? அவங்க பொண்ணாக இருக்கலாம், ஆனால் அவங்க முதல்ல பாலச்சந்தர் ரசிகர். கந்தசாமி சார், Bharathiraja சார் தான் தலைவர் நிஜமாக பாலச்சந்தர் ரசிகருக்கு. கரெக்டாக சார்? ஸோ நாங்கள்லாம், நான் டேரக்டர் வசந்தே கிடையாது, நான் பாலச்சந்தரோட ஃபேன். ஃபேன் இல்லை, ஏசி அப்படி சொல்லணும்.
இது எல்லாம்
அவ்வளவு அவர் மேலே ஒரு விருப்பமும் காதலும் கொண்ட ஒவ்வொரு இயக்குனரும், மணிரத்னம் அவர்களாக இருக்கட்டும், அது வந்து இப்போ எந்த டைரக்டர் நீங்கள் சொன்னாலும், மகேந்திரன் சார்லேருந்து பாலுமகேந்திரா சார்லேருந்து அத்தனை பேருமே நாங்கள் ஃபேனுன்னு சொன்ன ஒரு தமிழ் சினிமாவின் ஒரு முகம் அப்படின்னா அது K.Balachander அவர்கள் தான்.
ஆ
அவருக்கு ஒரு இந்த சதுக்கத்துக்கு கொடுத்ததற்கு மிகச்சிறந்த நன்றியை தெரிவித்து ஒரு சிலையையும் வைப்பதற்கு அனுமதியை நாங்கள் வந்து இப்போ அரசுக்கிட்ட கேட்க போகிறோம். கேட்க போகிறதை இந்த பிறந்த நாளை முன்னிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக நாங்கள் வந்து இங்கே உங்ககிட்ட தெரிவிக்கிறோம் Bharathiraja சார் அவர்கள் தலைமையில்.
என்னை பற்றி அண்ணன் முன்னால் ஒரு வார்த்தை சொல்கிறேன். பதினாறு வயது நிலை ஃபஸ்ட் காப்பி ரெடி ஆகும்போது இங்கே இருக்கிற தேனாம்பேட்டை எல்எம்என் காலனியில் வந்து பார்க்கும்போது முத முத அண்ணன் கூட நாங்கள் தான், நான் தான் கூட இருந்தேன். அவருக்கு வீடு எடுத்து கொடுத்து எங்கள் அப்பா அம்மாலாம் சொல்லி இவருக்கு முழுக்க முழுக்க நான் அப்போல்லாம் மனோஜெல்லாம் குட்டி பையன். அதுக்கப்புறம் அவர் கூட இருந்து எல்லாம் பண்ணியிருக்கும் போது நான் கேமரா அசிஸ்டண்ட்டாக ஃபோக்கஸ் அசிஸ்டண்ட்டாக போகும்போது சிகப்பு ரோஜாக்களில் கமலுடைய ஃப்ளாஷ்பேக்குக்கு என்னை நடிக்க கூப்பிட்டாரு. அப்போ அக்கா வேணான்னாங்க. காதல் ஓவியம் படத்துக்கு மைசூரில் நான் ஃபோக்கஸ் அசிஸ்டண்ட்டாக போயிருந்தேன். அப்போது பிரேக்கில் எனக்கே தெரியாமல் டைரக்டர் சொல்லி என் சட்டையெல்லாம் கிழிச்சி ஜம்ப் இதெல்லாம் போட்டு என்னை வந்து ஹீரோனி ஹீரோ வந்து கண்ணு தெரியாது, ராதாவை தூக்கிட்டு போனோம் கஞ்சா சாமியாருங்களா. அதில் மணிவண்ணன் நான் தனபால்லாம் ஆக்ட் பண்ண வச்சு என்னை இப்போ எனக்கு ரொம்ப பெருமை. இயக்குனர் சிகரம் படங்கள்லேயும் டைரக்டர் என்னை வந்து நாலஞ்சு படத்தில் நடிக்க வச்சுருக்காரு, உனக்காக எழுதின சீனுன்னு. அண்ணன் இந்த மாதிரி சொல்லி எனக்கு அந்த படத்தில் ஒரு முழு கேரக்டரை கொடுத்தாரு. அதில் தான் இந்த மூக்கு ராதாவும் மணி ஒன்று ஒன்று அடித்து உடச்சி ரத்தம் வரும்போது அப்படியே மாரில் அணைச்சி யார்கிட்டையும் போய் சொல்லாதுன்னு சொன்னார்.
அம்மா, இப்போ இந்த மாதிரி நம்ம எல்லாம் பெருமையை பேச ஆரம்பிச்சா என்ன கூட நடிக்க கூப்பிட்டுருக்காருடா. கண்டிப்பாக Bharathiraja சார் வந்து பாலச்சந்தர் அசிஸ்டண்டாக இருக்கும்போதே கூப்பிட்டுருக்காரு.
இல்லை, நிறைய பேர்
ஏன்னா
கரெக்ட் தானே சார்?
பாலச்சந்தர் சார்கிட்டையும் இவர்கிட்டையும் நிறைய பேர் நடிக்க சான்ஸ் கேட்டிருக்காங்க. நாங்களாம் கூட ஒர்க் பண்ணும்போது இருக்கிறவங்கள நடிக்க வச்சவர் கேபி சாரும் அண்ணனும் தான்.
ஆமாம்.
இன்றைக்கு ஜூலை ஒன்பது இயக்குனர் சிகரம் தாதா சாஹேப் பால்கே அவார்டி K.Balachander, அதாவது எங்களுடைய தந்தை அவர்களுடைய தொண்ணூற்றி ஐந்தாவது பிறந்த நாள். இன்றைக்கு வந்து ஒரு மிக முக்கியமான சந்தோஷமான விஷயத்தை நான் வந்து இந்த கூட்டத்தில் இப்போ சொல்கிறேன். அதாவது இங்கே ஆழ்வார்பேட்டையில் இருக்கிற டிராஃபிக் ஐலாண்டு, அதை வந்து K.Balachander நினைவு சதுக்கம் அப்படிங்கிற பெயர் மாற்றம் செய்வதற்கு அரசு வந்து ஆணை அளித்து அளித்துள்ளது. இதற்கு வந்து மிகவும் பாடுபட்ட K.Balachander ரசிகர்கள் ச சங்கம் சார்பாக அதோட செக்ரட்டரி பாபு, தலைவர் ராஜேஷிலிருந்து அந்த டோட்டல் குழுவுக்கும் எங்கள் கவிதாலயா நிறுவனம் சார்பாக இதற்காக உழைத்த எல்லாருக்கும் மற்றும் அவருடைய ரசிகர்கள் எல்லாருக்கும் அவருடைய அசிஸ்டன்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த சமயத்தில் நான் நன்றி சொல்கிறேன். இதற்கு மிகப்பெரிய நன்றி வந்து முதல்ல நம்ம சிஎம் அவர்களுக்கும், இதனை வந்து அழகாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்த மேயர் பிரியா அவர்களுக்கும், பூச்சி முருகன் அவர்களுக்கும் இந்த சமயத்தில் என்னுடைய நன்றி. என் குடும்பத்தின் சார்பில் எங்களுடைய நன்றியை நான் சொல்ல கடமைப்பட்டு நான் கடமைப்பட்டவளாகிறேன். அதே மாதிரி எம்எல்ஏ தாய் வேலு அவர்களுக்கும் இந்த சமயத்தில் நான் நன்றி கூறுறேன். இது எங்கள் குடும்பத்துக்கும் சரி, கே பாலச்சந்தருடைய திரைப்பட வரலாறுக்கும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை ஒரு மைல்கல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒரு ஆழ்வார்பேட்டை சதுக்கம்ங்கிறது, அதாவது அவர் எவ்ரிடே ஆஃபீஸ்க்கு வீட்டிலிருந்து அலுவலகம் செல்லும் பாதை ஆழ்வார்பேட்டை வழியாக தான் போகிறார். ஸோ அந்த இடத்தில் அவருக்கு ஒரு சிலையும் வைக்க வேண்டும். அந்த சிலையின் பக்கத்தில் இந்த சதுக்கத்துக்கான போர்டையும் நாங்கள் வைக்க வேணுங்கிறது எங்களுடைய ஆசை. அதையும் நிறைவேற்றுமாறு நாங்கள் கூடிய சீக்கிரம் கேட்டுக்கொள்கிறோம். Thank.
இன்றைக்கி வந்து என்னுடைய குருநாதர், சரணோட குருநாதர், எங்கள் குருநாதர் K.Balachander அவர்களுக்கு தொண்ணூற்றி ஐந்தாவது பிறந்த நாள். இதை வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயமா மாற்றிருக்கிறது. அவர்கிட்ட வந்து பல வருடங்கள் வந்து ஒளிப்பதிவு துறையில் உதவியாளராக வேலை பார்த்த இந்த பாபு, இவர் தான் வந்து பாலச்சந்தர் ரசிகர் சங்கத்தினுடைய செயலாளர். ராஜேஷ், நடிகர் ராஜேஷ் அவர்கள் தலைவராக இருக்கார். அவருக்கு வந்து தமிழ்நாடே ரசிகர்கள் தான், நம்ம ஒவ்வொருத்தரும் அவருடைய ரசிகர்கள் தான். எனக்கு சரணுக்கெல்லாம் கிடைச்ச அதிர்ஷ்டம், அவர்கிட்ட நாங்கள் அசிஸ்டண்ட்டாகவும் வேலை பார்த்தோம். இந்த நேரத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயம், இந்த ஆழ்வார்பேட்டை அந்த டிராஃபிக் இடத்துக்கு வந்து பாலச்சந்தர் சதுக்கம் அப்படின்னு ஒரு பேர், K.Balachander சதுக்கம் அப்படின்னு ஒரு பேரை வைக்கிறதுக்கு மிகப்பெரிய விஷயத்தை செஞ்சிருக்கிற தமிழக முதல்வர் அவர்களுக்கும், மேயர் பிரியாவுக்கும், எம்எல்ஏ திரு வேலு அவர்களுக்கும், பூச்சி முருகன் அவர்களுக்கும் பாலச்சந்தருடைய ரசிகராக நாங்கள் அத்தனை பேரும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இது ஒரு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம்.
சார் சிஎம் கிட்ட கோரிக்கை வச்சாங்க எப்படி?
அது வந்து முழுக்க முழுக்க தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் தான் சேரும். இவங்க வந்து ஒரு அசோசியேஷன் மூலிமா இவங்க வசந்த் சாரு, பாபு, அப்புறம் நம்ம நடிகர் ராஜேஷ் சாரு எல்லாம் வந்து சிஎம்மை பார்க்கணுன்னாங்க. சிஎம்மை பார்த்தாங்க. அதில் அந்த அப்ளிகேஷன்ஸில் super star Rajinikanth sir, Kamal sir உடைய மனுக்கெல்லாம் அதில் இருந்தது. பரிந்துரை அவங்கெல்லாம் எழுதி கேட்டிருந்தாங்க, அவருக்கு இருந்த இடத்துல ஒரு நினைவு பேர் வைக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி ஒரு ஜியோ இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஆமாம், கார் கோரிக்கை ஒரு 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 ஆறு மாதம் முன்னாடி வச்சுருப்பாங்க.
இல்லை, எப்போ கோரிக்கை வச்சாங்க?
அந்த ஜியோ ஆல்ரெடி கார்ப்பரேஷன் அப்ரூவ் ஆகிடுச்சு ஏற்கனவே. திருப்பி இப்போ ஜியோவாக அதை இஷ்யூ ஆகிருக்கு. திருப்பி இந்த ஜியோவை இவங்க அசோசியேஷன் மூலியமாக போய் கார்ப்பரேஷன் கமிஷனரை பார்த்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ஆமாம்,
இல்லை, சதுக்கம் எப்போ சார் இம்ப்ளிமெண்ட், எப்போ அந்த பணிகள் துவங்கும்?
அது வெரி சூன். ஜியோ போட்டாச்சுல, அது போட்ட பிறகு அதில் என்ன இருக்குது? ஓகே.